உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த தவக்கால சிந்தனைகளில் இரண்டாவது நாளில் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்துல முதல் வாசகம் இணைச்சட்ட புத்தகத்துல மோசே வழியாக ஆண்டவர் சொல்லியிருக்கிற அருமையான வார்த்தைகள், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். முழு சுதந்திரம் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். You can choose whatever you want. முழு சுதந்திரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்ததனுடைய விளைவு என்ன அப்படின்னா, எதை வேணா தேர்ந்தெடுக்கலாம். கடவுள் நம்ம கையை பிடிச்சி இழுக்க மாட்டார். இதைத்தான் தேர்ந்தெடுக்கணும், இதைத்தான் செய்யணும், இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு ஒருபோதும் அவர் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. இந்த இரண்டாவது நாள்ல சிறப்பாய் நாம் உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு முன்னால் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேனா, சாவை தேர்ந்தெடுக்கிறேனா, நல்லதை செய்யறேனா, கெட்டதை செய்யறேனா, ஆசீரை தேர்ந்தெடுக்கிறேனா அல்லது சாபத்தின் பின்னால் ஓடுகிறேனா? பால் கோயல்லா அப்படிங்கிறவர் ரொம்ப அழகா சொல்றாரு, if you want to understand love, if you want to understand love, first learn about freedom. First learn about freedom. மூன்று காரியங்களை நம்ம இங்க சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இணைச்சட்ட புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை, நம் கடவுள் வாக்குகளின் தேவன், உடன்படிக்கையின் தேவன் அப்படிங்கிறத நம்ம வாசிக்க கேட்கிறோம். ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தையில, நம் மூதாதையரோடு ஆண்டவர் இது போன்ற உடன்படிக்கைகளை செய்து கொள்ளவில்லை, மாறாக நம்மோடு நாம் அனைவரோடும், சிறப்பாக உயிரோடு இருக்கும் நாம் அனைவரோடும் உடன்படிக்கை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை இன்னும் சிறப்பா சொல்லுது. இந்த உடன்படிக்கையை கடைபிடிக்கிற போது, எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது, அவரே உண்மையான இறைவன் என அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கு, அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. அப்ப இந்த வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேன்னா, நல்லதை தேர்ந்தெடுக்கிறேன்னா, ஆசிரியரை தேர்ந்தெடுக்கிறேன்னா என்ன செய்யணும்? மூன்று காரியங்கள், மூன்று காரியங்கள். இறைவன் பாதையில் நான் நடக்கிறேனா, முதல் காரியம் ஃபர்ஸ்ட் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப நம்ம வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேன்னு அர்த்தம். அப்ப ஆசிரியரை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அர்த்தம். ஒருவேளை இந்த உலகுக்கு பிரகாரமாக இருக்கக்கூடியதை, இந்த உலக பிரகாரங்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் உடன்படிக்கையை மீறுகிறேன் என்று சொல்லி அர்த்தம். இரண்டாவதாக, listening to the voice of God, இந்த ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுக்கிறவனாக நான் இருக்கிறேனா? வெறுமனே நடக்கிறவனாக மட்டுமல்ல, அவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கிறவனாக, அதன்படி நடக்கிறவனாக நான் இருக்கிறேனா? யாக்கோபு நிருபம் ரொம்ப அழகா சொல்லுது, வெறுமனே இறைவார்த்தை வாசிக்கிறவர்களா இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், மாறாக அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள். மூணாவது இன்னும் அழகா சொல்லுது, கடவுளுடைய கட்டளைகளை, கடவுளுடைய காருண்யங்களை உணர்ந்து கடைபிடித்து அவர் கரத்தை இறுக பற்றி கொண்டு நான் நடந்து கொண்டிருக்கிறேனா? செல்போன்ல ரொம்ப அழகா ஒரு செய்தி வந்தது, வாசிக்கலாம் என்றது விவிலியம், வாசிக்கலாம் என்றது செல்போன். இன்னைக்கு சமூகம் அதைத்தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வாசிக்கலாம் என்றது விவிலியம். இறை வார்த்தையை வாசிக்கிற போது என் பார்வை தெளிவாகிறது, என் பாதை தெளிவாகிறது, எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணுங்கிறத ஆண்டவர் வழியாக நான் உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள, உடன்படிக்கையின் ஆண்டவர் பகுதியில் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இன்னைக்கு முழு சுதந்திரம். நல்லதை தேர்ந்தெடுக்கிறேன்னா, ஆசீரை தேர்ந்தெடுக்கிறேன்னா, வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேனா? சந்தோஷமா நம்ம இதையும் தேர்ந்தெடுக்கலாம், சாபத்தையும் தேர்ந்தெடுக்கலாம், கெட்டதையும் தேர்ந்தெடுக்கலாம், சாவையும் தேர்ந்தெடுக்கலாம். ஆண்டவரோட அருமையான பிரசன்னத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் உம் பாதையில் நடக்கிறேனா, உமக்கு செவி கொடுக்கிறேனா, உம் கட்டளையை கடைபிடிக்கிறேனா? இந்த மூணு காரியங்களை இந்த நாளில் அதிகம் அதிகம் அதிகமாக யோசிப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இறைவனுடைய வார்த்தை அதிகமாய் வாசிக்கவும் கேட்கவும் அதன்படி நடக்கவும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும். தலைமுறைதோறும் உம் இரக்கத்தை காட்ட நீர் தயாராய் இருக்கிறீர். ஆசீர்வதித்து வல்லமையாய் பலப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.